நம்ம அண்ணனை பாருங்க, வெள்ளை கலர்ல இருக்க கவரை ஃபுல்லா அப்படியே எடுத்து ஃபுல்லா அரேஞ்ச் பண்ணி வெறித்தனமா நல்லா சேர்த்து வைக்க, சேர்த்து வச்ச கையோட அப்படியே பார்த்தீங்கன்னா அதை அப்படியே எடுத்து மிஷின்ல ஃபுல்லா தள்ளினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே ஃபுல்லா எடுத்துட்டு போய் ஃபுல்லா உள்ள போட்டு வைக்க, போட்டதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மிஷின் நல்லா சுத்தி நல்லா மெல்ட் ஆக்கி பொடியா வெளியே தள்ளி, அது நல்லா வெட்டு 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 வெட்டுன்னு வெட்டி ஃபுல்லா பொடியாக்கி வெளியே தள்ளின கையோட அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லா அப்படியே எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ஃபுல்லா எல்லாத்தையும் கொட்ட, அது பார்த்தீங்கன்னா தண்ணியில போட்டு நல்லா அலச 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 அலசுன்னு அலசி ஃபுல்லா நல்லா கழுவி தள்ள நல்லா நைஸா மாவா வெளியே வர, வெளியே வந்த கையோட அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அதை ஃபுல்லா எடுத்து நல்லா காய வச்சு ஒரு தொட்டியில ஃபுல்லா அள்ளிட்டு போய் மிஷின்ல போட்டுறாரு.
தள்ள அது ஒரு மிஷின் போய் அரைச்ச ஒரு
அந்த மிஷின் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம இடியப்பம் புளியும் பாருங்க, அதை மாதிரி நல்லா புளிஞ்சு அப்படியே வெளியே வருது. அதை நம்ம அண்ணன் எடுத்து நல்லா தண்ணியில மேக்கையும் நல்லா முடிச்சு போட்டு நல்லா இறுக்கி இருக்குன்னு இறுக்கி போடுறாரு.
தெக்கையும்
இருக்குனதுக்கு அப்புறம் அப்படியே கையோட பார்த்தீங்கன்னா இன்னொரு மிஷின்ல கூட அது நல்லா சின்ன சின்னதாக கல்லு கல்லா வெளியே கலர் கலரா அப்படியே கலர் கோழி குஞ்சு மாதிரி அழகா ரெடி பண்ணி வெறித்த நம்ம கொண்டு வந்துடுறாங்க பாருங்க.
கலர்ல
அதுக்கப்புறம் அதை அப்படியே எல்லாத்தையும் எடுத்து கரெக்டாக அந்த கவர் அதை மாதிரி அழகா அச்சடிச்சு வெளியே தெளியுது.
அதுவும் பாருங்க.
எங்க ஊர் சைடு இதை கீசு அப்படிம்போ, உங்க ஊர் சைடு என்ன சொல்லுவீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிவிட்டு போங்க. ஹாஸ்பிட்டலில் போடுவாங்க பாருங்க ஊசி, அந்த ஊசி எப்படி வெறித்தனமாக தயாரிக்காங்கன்னு பாருங்க. அதுக்கு அந்த மூடி எல்லாத்தையும் ஃபுல்லாக அப்படியே லைனாக ஒரு மிஷினில் தள்ள, மிஷின் பார்த்தீங்கன்னா கட்டிங் ஃபிட்டிங் ஃபுல்லாக பார்த்து ஒரு டப்பாக்குள்ள தள்ள, அந்த டப்பாவில் உள்ளது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அப்படியே இன்னொரு மிஷினில் போட, அவர் பார்த்தீங்கன்னா ஓரமாக வைக்க, இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த ஊசிக்கு மேலே இருக்கும் பாருங்க, அதை ஃபுல்லாக வெறித்தனமாக கரெக்டாக அடுக்கி மிஷின் ஃபுல்லாக கொண்டு போய் போட, சைடு பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக அந்த குத்துற கம்பி ரெடியாக, அந்த கம்பி பார்த்தீங்கன்னா அப்படியே கரெக்டாக சுற்றி கட்டிங் ஃபிட்டிங் அளவு ஃபுல்லாக ரெடியாக உள்ள முனை பார்த்தீங்கன்னா அப்படியே கரெக்டாக லைன் ஃபார்ம் பண்ணி வந்து நிற்க, அதுக்கப்புறம் அந்த லைன் ஃபார்ம் பண்ணி வந்து நின்னதுல ஊசியை கரெக்டாக ஃபிட் பண்ண கையோட அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஊசி எல்லாம் கரெக்டாக திரும்ப லைன் ஃபார்ம் பண்ணி வந்து நிற்க, அதுக்கப்புறம் அந்த ஊசி எல்லாத்தையும் கரெக்டாக அந்த பளிச்சு பளிச்சுன்னு லைட் வந்து கரெக்டாக செக் பண்ண அதுங்க எல்லாத்துக்கும் அழகா மூடியை ஃபிட் பண்ணி வெளியே தள்ளி விடுறாங்க.
அந்த அதை எடுத்து அப்படியே இன்னொரு ஊசியில ஃபிட் பண்ண அப்புறம்
வெளியே தள்ளதுக்கப்புறம் அப்படியே வெறித்தனமான அழகான ஊசி ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
வெறித்தனா
ஊசி இன்ன வரைக்கும் யாருக்கு ஊசினா பயம்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நம்ம சின்ன வயசுல விளாண்டுருப்போம் பாருங்க காத்தாடி, வெறித்தனமா அந்த காத்தாடி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. முதல்ல அந்த அச்சை ஃபுல்லா வெறித்தனமா அப்படியே வச்சு நல்லா கிருட்டு கிருட்டுன்னு எல்லா அச்சையும் வெளியே எடுத்து, அதுக்கப்புறம் சைட்ல பாத்தீங்கன்னா ஊத்தாம்பட்டி அதையும் வெறித்தனமா நல்லா ரெடி பண்ணி வெளியே எடுத்து வச்சுக்கிறாங்க.
ஊதுவோம் பாருங்க.
வச்சதுக்கு அப்புறம் அப்படியே இந்த சைடு பாத்தீங்கன்னா ஏதோ வெள்ளை கலர்ல எடுத்து அந்த மிஷின்ல ஃபுல்லா சட்டி சட்டியா பிறக்கி எல்லாத்தையும் அப்படியே ஃபுல்லா கொட்டுனதுக்கு அப்புறம் அப்படியே அந்த மிஷின் பாத்தீங்கன்னா ஏதோ டீப்பு மாதிரி வெளியே அழகா கொண்டு வந்து அந்த டீப்பை சைட்ல இருக்கிற ரெண்டு பாறாங்கல் மிஷின் நச்சுன்னு ஒரு அடி அடிச்சு அதை நல்லா ஊத வீங்க வைக்க தண்ணியில போட்டு தரமா நல்லா கழுவு கழுவுன்னு கழுவி எடுத்து அப்படியே ஒரு வெள்ளை சாக்குல போட்டு போடுறாங்க.
கொட்டை விடுது. அதை
அப்படியே சைட்ல பாத்தீங்கன்னா ட்ரம்ல அந்த நொர இருக்குல்ல, அந்த நொர அதை அழகா ரெடி ஆகுது பாருங்க. அதை அண்ணன் எடுத்து ஊதி வேற அந்த நொர தண்ணியில பச்சை கலர் லிக்யூட கலந்து சைட்ல டேங்க்ல வைக்க, டேங்க்ல வச்ச கையோட அப்படியே அந்த டீப்பை ஃபுல்லா எடுத்து ஃபுல்லா ஃபுல்லா பண்ண, அதுக்கப்புறம் அந்த ஊத்தாம்பட்டி எடுத்து உள்ள போட தரமான தங்கமான ஊத்து காத்து ரெடி ஆயிருச்சு.
காட்டுறாரு. அவ்வளவுதான். சின்ன வயசுல
யாரெல்லாம் இதை வாங்கி ஊது ஊதுன்னு ஊதி இருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நம்ம அண்ணனை பாருங்க, வெறித்தனமான வெட்டி போட்ட உருண்டை கட்டையை எடுத்து அப்படியே அந்த கட்டையில உள்ள சைட்ல உள்ள செதில் எல்லாத்தையும் செதுக்கி அந்த கட்டையை தூக்கிட்டு போய் ஒரு மிஷின்ல வச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது நல்லா செதில் செதிலா செதுக்கி 4 ஷிஃப்டா வெளியே தள்ள எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து வச்சு நம்ம அக்கா பொத்துனாப்புல அப்படியே எடுத்துட்டு போய் இன்னொரு மிஷின்ல வைக்க அதை நல்லா சேவ் பண்ணி அப்படியே உள்ளதல்ல பாத்தீங்கன்னா டங்கு டங்குன்னு வெட்டி வெறித்தனமா நச்சு நச்சுன்னு நச்சு அப்படியே வெளியே தெளியுது.
வைக்க அதெல்லாம் அப்படியே
என்னன்னு பாத்தீங்கன்னா அப்படியே அந்த ஐஸ் குக்காவான ஐஸ் குச்சி தங்கமா தரமா வெறித்தனமா ரெடியா.
பக்குச்சி மறது.
மறக்காம எத்தனை பேர் ஐஸ் குச்சிக்கு பதிலா கையாலே ஐஸை எடுத்து எடுத்து நீன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிவிட்டு போங்க.
நம்ம வாழை இலை மாதிரி காஞ்ச இலை தட்டு வெறித்தனமா ரெடி ஆகுது பாருங்க. அதுக்கு அந்த இலையை ஃபுல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அப்படியே தண்ணியில நல்லா போட்டு பக்காவா ஊற வச்சு, மறந்துட்டு இந்த இலை பேர் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க.
சொல்ல
அப்படியே அந்த இலை நல்லா ஊறினதுக்கு அப்புறம் அதை அப்படியே நல்லா பிரஷ்ஷை வச்சு பக்காவா க்ளீன் பண்ணி அப்படியே நம்ம எடுத்துட்டு போய் அழகா தரமா தங்கமா காய வச்சு அதுக்கப்புறம் அப்படியே அந்த இலையை ஃபுல்லா எடுத்துட்டு போய் பார்த்தீங்கன்னா செய்வோம் பாருங்க மிஷின்.
அதை தட்டு
அந்த தட்டு மிஷின்ல அப்படியே அந்த இலையோட முன்பகுதியை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஒரே நசுக்கி பிசுக்கி வெளியே எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே தட்டு ஏருக்கு மாறா வர அதுக்கப்புறம் அந்த சைட்ல உள்ள செதில் எல்லாத்தையும் அப்படியே செதுக்கி இன்னொரு அண்ணன்ட்ட கொடுக்க தட்டு பாத்தீங்கன்னா தங்கமா தரமா ரெடி ஆயிருச்சு.
நசி
ஹோட்டல் நடத்துறவங்கள்ட்ட எல்லாம் ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், இந்த பட்டர் சீட்டு பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாம இந்த வாழை இலை இயற்கையான இந்த மாதிரி தட்டை யூஸ் பண்ணுங்க.
போட்டு மக்கள்
மக்களை இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லி விட்டு போங்க. நம்ம சின்ன வயசுல சாரு டீச்சர் அடிக்காங்கன்னு கை வலிக்க நோட்டு எழுதியிருப்போம் பாருங்க. நோட்டு அது எப்படி அழகா ரெடி ஆகுதுன்னு பாருங்க. நம்ம அண்ணன் பாத்தீங்கன்னா அப்படியே பேப்பர் எடுத்துட்டு வந்து அப்புறம் வெறித்தனமா மடிச்சு வைக்க அந்த மடிச்சு விட்ட பேப்பர் எல்லாத்தையும் அப்படியே அந்த அட்டைக்குள்ள ஃபுல்லா தூக்கி திணிச்சிடுறாரு.
கப்பு
திணிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதை அப்படியே இன்னொரு அண்ணன்ட்டு அனுப்ப அந்த அண்ணன் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த நடுவுல இருக்கும் பாருங்க அந்த பின்ன அழகா அடிச்சிடுறாரு.
பின்ன
அடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே இன்னொரு அண்ணன்ட்டு அனுப்ப அந்த நோட்டை பாத்தீங்கன்னா அந்த அண்ணன் எடுத்து அப்படியே நல்லா ஃபுல்லா சைட்ல ஃபுல்லா நச்சு போடுறாரு.
சேரு
சேப்பா அழகா தரமா நஞ்சு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே இன்னொரு அண்ணன்ட்ட கொடுக்க அந்த அண்ணன் பாத்தீங்கன்னா நோட்டை எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் சேப்பா அழகா வெட்டி போடுறாரு. லாங் சைஸ் நோட்டுன்னு நினைச்சோம், ஆனா இது சின்ன நோட்டு தான்.
அவ்வளவு.
சூப்பரான பக்காவான நோட் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நோட்டு என்ன 10 10 நோட்டா வச்சு அப்படியே அந்த பிளாஸ்டிக்கை போட்டு நல்லா சேல்ஸுக்கு அனுப்பிச்சு வச்சு.
அப்புறம்
வாழ்க்கையில ஒரு தடவை கூட கைப்பட கம்ப்ளீட் அந்த நோட்டை எழுதி ஃபில்லப் பண்ணது இல்லைன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிவிட்டு போங்க.
வச்சிருக்காங்க.
பக்காவா கம்ப்ளீட்டா கலர் கலரா ஃபைல் ரெடி ஆகுது பாருங்க. ஃபைலு அப்படியே நம்ம அண்ணனை பாத்தீங்கன்னா கலர் கலரா அப்படியே அந்த சீட்டை ஃபுல்லா எடுத்துட்டு போய் கட் பண்ணிடுறாரு.
பிளாஸ்டிக்
கட் பண்ண கையோட அப்படியே இன்னொரு இடத்துல வைக்க நல்லா தட்டி சேப்பு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அப்படியே அந்த அண்ணனோட மிஷின்ல அனுப்ப பாத்தீங்கன்னா அந்த ஸ்டேரிங்கை கஷ்டப்பட்டு சுத்தி விட்டு கட் பண்ண கையோட அப்படியே அதை ஃபுல்லா எடுத்துட்டு போய் இன்னொருத்தட்ட கொடுக்க அவர் பாத்தீங்கன்னா அந்த பச மாதிரி என்னத்தையும் எடுத்து ஒண்ணுக்கு மேல ஒன்னா வச்சு அழகா வெறித்தனமா சூப்பரா அடுக்கி போடுறாரு பாருங்க.
அவரை தடவி
அடுக்கி அப்படியே அடுக்குன கையோட அப்படியே எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் மிஷின்ல தள்ள அந்த மிஷின் பாத்தீங்கன்னா அப்படியே கரெக்டா அந்த ஃபைல் செட் பண்ணுவோம் பாருங்க.
இன்னொரு
அதே மாதிரி கரெக்டா மாறாம உள்ளதல்ல அது பாத்தீங்கன்னா அப்படியே கரெக்டா உள்ளதல்ல கையோட அப்படியே அச்ச வச்சு வெறித்தனமா தங்கமான ஃபைலா ரெடி ஆகி வெளியே வந்துருது.
அளவு இதுக்கப்புறம்
அந்த வேலையை ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அந்த ஃபைல் எல்லாத்தையும் அப்படியே எடுத்துட்டு வந்து கரெக்டா டம்மு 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 டம்முன்னு ஓட்டையை போட பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம அண்ணன் நல்லா மடக்கு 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 மடக்குன்னு மடக்கி எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அப்படியே எடுத்துட்டு போய் அந்த ஓட்டை போடுற மிஷின்ல ஓட்டையை போட்டு அப்படியே அதுக்கு உண்டான விட்டு கலர் கலரா தங்கமா தரமா ஃபைல் ரெடி பண்ணிட்டாங்க பாருங்க.
சைட்ல முறுக்கி நூலையும்
ஏதோ கட்டி கல்லு மாதிரி இருக்கு, அதை ஃபுல்லா போட்டு நல்லா நொறுக்கு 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 நொறுக்கி அதுக்கப்புறம் அதை அப்படியே தூக்கி ஒரு மிஷின்ல போட அந்த மிஷின் பார்த்தீங்கன்னா அந்த ஓட்ட வழியா எல்லாத்தையும் பொடியாக்கி தள்ள அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா கடாயை வச்சு அப்படியே தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் அப்படியே ஏதோ கருப்பு கலர்ல ஃபுல்லா நல்லா ஊற்றி லிக்யூடாக்கி புளி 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 புளின்னு புளிஞ்சு நல்லா ஊற்றி அதுக்கப்புறம் சைடில் ஏதோ நெய் மாதிரி இருக்கு, அதை எல்லாத்தையும் நல்லா கெமிக்கலை ஃபுல்லா எடுத்து சூடு பண்ணி போடுறாங்க.
அழகா அதை நல்லா ஊத்தி
அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பேசன்ல அப்படியே மாவு எல்லாத்தையும் அள்ளி போட்டு அதுக்கு மேல கலர் பொடி மாதிரி எல்லாத்தையும் தூவி விட்டு கலரா போட்டு அதுக்கப்புறம் வெள்ளை கலர்ல ஒரு கெமிக்கலையும் தூக்கி போட்டு மொத்தமா அப்படியே அந்த பெரட்டுன்னு பெரட்டி உருட்டி நல்லா எடுத்துக்கிறாங்க.
கலர் பெரட்டு
எடுத்ததுக்கப்புறம் அப்படியே அந்த கிண்டி வச்சிருந்த கெமிக்கலை தூக்கி அந்த மிஷின்ல ஊத்தி அதை எல்லாத்தையும் மொத்தமா போட்டு பெரட்ட மிஷின் பாத்தீங்கன்னா நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி களிமண் மாதிரி தள்ளிடுது.
அந்த
அதை அப்படியே நம்ம அண்ணன் அந்த வெள்ளை சாக்கில் ஃபுல்லா தூக்கிட்டு வந்து நல்லா அலச அலசுன்னு அலசி அப்படியே இன்னொரு மிஷின்ல டிரான்ஸ்ஃபர் பண்ண அந்த மிஷின் பாத்தீங்கன்னா நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி நல்லா கட்டை மாதிரி வெளியே கொண்டு என்னடா ஏதோ கட்டை தயாரிக்காங்கன்னு நினைச்சு அழகான சோப்பு ரெடி பண்ணி அதுல அவங்க பிராண்டை குத்தி வெறித்தனமா சேல்ஸுக்கு போட்டு அப்படியே நீங்க என்ன சோப்பை போட்டு குளிக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிவிட்டு போங்க.
தூக்கி இது என்னடா விட்டுறாங்க.
நம்ம அண்ணனை பாருங்க, மண்டவெல்லத்தை அப்படியே சாக்குல இருந்து எடுத்து ஒரு வாளியில போட்டு அப்படியே தூக்கி எடைய வச்சு கப்பு கப்புன்னு மொத்தமா தூக்கிட்டு போய் கொதிக்கிற எண்ணெயில கப்பு கப்புன்னு போட்டு கையோட அதோட கூட கொஞ்சம் தண்ணியை ஊத்த, தண்ணியை ஊத்துறதுக்கு அப்புறம் அப்படியே பாத்தீங்கன்னா அந்த மேல்டாப்ல உள்ள எல்லாத்தையும் அள்ளி போட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணி எல்லாத்தையும் எடுத்து நல்லா வடிகட்டி சடார்னு இன்னொரு வாளியில வாத்தி போடுறாங்க.
போடுறாரு. சடார்
மாத்துறதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே அதை தூக்கி இன்னொரு கடாயில நல்லா கொதிக்க வச்சு அதை ஃபுல்லா எல்லாத்தையும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்காங்க.
கிண்டு கிண்டுன்னு
எவ்வளவு நேரம் கிண்டுறாங்கன்னு பாத்தீங்கன்னா நல்லா அது வத்துற வரையும் கிண்டிட்டு அப்படியே சைட்ல பாத்தீங்கன்னா சாக்குல இருந்து நல்லா நிலக்கல்ல ஃபுல்லாத்தையும் எடுத்து அப்படியே ஒரு மிஷின்ல போட, மிஷினை பாத்தீங்கன்னா அளவு மாறாம அப்படியே ஒரு ஒரு கிளாஸ்ல தூக்கி நல்லா அளந்து அப்படியே இன்னொரு மிஷின்ல போட, இன்னொரு மிஷின் நல்லா வறுத்தெடுக்க அதை அண்ணன் வெளியே எடுக்க மாத்து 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 மாத்துன்னு மிஷின் மிஷினா மாத்து.
அந்த தூக்கி
அதுக்கப்புறம் அந்த மிஷின் பாத்தீங்கன்னா அதுக்குள்ள அந்த கடலையை ஃபுல்லா போட்டதுக்கு அப்புறம் நல்லா நொறுக்கி வெளியே தள்ளி கடலை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கிண்டி வச்ச கிரேவில அப்படியே கிண்டு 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 நல்லா கிண்டி நல்லா ஹீட் பண்ணி அப்படியே எவ்வளவு அளவுக்கு தின்னா கொண்டு வந்துட்டாங்க பாருங்க.
அந்த
அப்படியே அதை தூக்கி நம்ம அண்ணன் உருட்டு மாஸ்டர்கிட்ட கொடுத்து நல்லா உருட்டு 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 நல்லா உருட்டி சப்பையா கொண்டு வந்துடுறாங்க.
நம்ம
கொண்டு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே வச்சு அழகா கட் பண்ண கடலை மிட்டாய் ரெடி.
கட்டிங்க கடலை
மிட்டாய் பிடிக்குன்றவங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லி விட்டு போங்க.